விஜயை அணுகிய போது அவர் கையெழுத்து போட மறுத்துவிட்டார்.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் அதற்கு ஒத்து ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
சார்பாக இளைய தளபதி விஜய் அவர்களை சந்தித்ததாகவும் அவர் கையெழுத்து போட மறுத்ததாகவும் வெளியான தகவல் உண்மையா இல்லையா?
பொய் பொய், முழுக்க முழுக்க பொய். விஜய் சந்திக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி மறுப்பார்?
ம்.
அது மட்டுமல்ல, அவர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக ஒரு கோடி கையெழுத்துக்கு அவர் தயார் செய்து கொண்டிருக்கிறார் தன் ரசிகர்களை.
ம். ம்.
ஒரு கோடி கையெழுத்து இயக்கத்தை முடித்து அவர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக டெல்லிக்கும் ஒரு நகல் கொடுக்க போகிறார், ஐக்கிய நாடுகள் சபைக்கும் கொடுக்க போகிறார்.
ம். ம்.
அப்படி ஒரு மாபெரும் திட்டத்தை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு தமிழர்களை நேசிக்கின்ற ஒரு தமிழனை வேண்டுமென்றே இவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் இது அடிக்கடி நடக்கின்றது.
ஓகே, உண்மையாகவே ஈழத்தமிழர்களின் நலனில் அக்கறை கொண்டு யாராவது அவர்களுடைய நலனுக்காக பாடுபட்டு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கையெழுத்து வாங்க வந்தா இளைய தளபதி விஜய் அவர்கள் கையெழுத்து போடுவாரா?
ஐயா, விஜய் அவர்கள் மக்கள் இயக்கத்தின் சார்பாக மாபெரும் ஒரு சக்தியை இங்கு திரட்டி அவரை கைது செய்வதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
அதை வந்து ஈழத் தமிழர்கள் அத்தனை பேருக்கும் சொல்லுங்கள்.
ம்.
ஏனென்றால் இப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கு விஜய் மீது பழி போட வேண்டும், விஜய் வைத்து அவர்கள் பெரியவர்களாக ஆக வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போடுகிறார்.
இது ஒரு அரசியல் சூழ்ச்சி என்று நீங்க சொல்றீங்களா?
அரசியல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் சூழ்ச்சி.
ம்.
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு உண்மையே பண்ணலையே, நாடகம் ஆண்டாங்க.
ம்.
அவங்களும் டெல்லியிலையும் சேர்ந்துகிட்டு நாடகம் ஆண்டாங்க.
ம்.
நாங்கள் உண்மையிலேயே உணர்வோடு ஈழத்தமிழர்கள் நன்றாக இருக்க வேண்டும், மீண்டும் அவர்களுக்கு ஒரு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்ற உண்மையான உணர்வோடு, ஒரு தமிழ் உணர்வோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதை ஈழத்து மக்களுக்கெல்லாம் அழகாக சொல்லுங்கள்.
ஓகே.